DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் இன்றைக்கு காய்ச்சல், மழைக்காலம் தொடங்கிருச்சு. எங்கே பார்த்தாலும் வைரஸ் காய்ச்சல் தான் அதிகமாக இருக்குது. மருத்துவமனையில் பார்த்திங்கன்னா காய்ச்சல் நோயாளிகள் தான், நோயாளிகள் அப்படின்னு சொல்கிறத விட பயனாளிகள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லணும். அவங்க தான் அதிகமாக இருக்காங்க. மற்ற நோயாளிகள் எப்பொழுதும் போல் சர்க்கரை நோயாளிகள், இதய நோயாளிகள் இவங்கெல்லாம் எப்பொழுதும் போல் இருந்தாலும் இந்த சீசனில் மழை தொடங்கிய உடனே பார்த்திங்கன்னா வைரஸ் காய்ச்சல் தான் அதிகமாக இருக்குது. வைரஸ் காய்ச்சல் ஒரு பக்கம் இருக்கும், சளி இருமல் ஒரு பக்கம் இருக்கும். இந்த சீசன் தொடங்கிட்டாவே, மழைக்காலம் தொடங்கினாவே நாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். எல்லோருமே உணவாக இருந்தாலும் நம்ம குடிக்கிற தண்ணியாக இருந்தாலும் பாதுகாப்பான முறையில் அதை பயன்படுத்தணும். முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது, இந்த மழைக்காலத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது, தண்ணியை எந்த தண்ணியாக இருந்தாலும் சரி நல்லா கொதிக்க வைங்க. நல்லா கொதிக்க வச்சு வெது வெதுன்னு லூக் வார்ம் வாட்டர் அப்படி தான் அந்த தண்ணியை குடிக்கணும். இந்த மழைக்காலம் மட்டும் அல்ல, எல்லா காலங்களிலுமே தண்ணியை கொதிக்க வச்சு நம்ம ஆற வச்சு குடிக்கணும். குடிக்கிற சூடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த லூக் வார்ம் வாட்டர். வெயில் காலமாக இருந்தாலும் என்ன பண்ணணும், நம்ம சூடாக குடிக்க முடியாது. அப்போது ஆற வச்சு அதை குடிக்கணும். மழைக்காலம் பனிக்காலங்களை கண்டிப்பாக இளஞ்சூடான தண்ணியை தான் நம்ம குடிக்கணும். எதனால் தண்ணியை கொதிக்க வைக்கிறோம்? அந்த தண்ணி மூலமாக நிறைய நோய்கள் வரும். ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம், அதாவது நுரையீரல் சார்ந்து வரக்கூடிய சளி, இருமல், தும்மல், மூக்கடைப்பு, மூச்சு திணறல், அதே போல் டயரியா, மஞ்சள் காமாலை, டைஃபாய்டு, வாந்தி பேதி, இந்த பிரச்சனை எல்லாமே தண்ணி மூலமாக ஏற்படக்கூடியது. அதனால தான் தண்ணியை கொதிக்க வச்சு சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. அடுத்தது என்ன பண்ணணும், உணவுகள் எளிதில் செரிக்கக்கூடிய உணவுகளாக இருக்கணும், மிதமான சூடாக இருக்கணும். ஆறிப்போன உணவுகளை இந்த மழைக்காலங்களில் நாம் உட்கொள்ளக்கூடாது. ஏன்னா செரிமான கோளாறு ஏற்படும். அதனால் இளஞ்சூடாக சமைத்து அந்த சூடு ஆறுறதுக்கு முன்னாடி நம்ம எந்த உணவாக இருந்தாலும் எடுத்துக்கொள்ள வேண்டும். சார், நான் வேலைக்கு போகிறேன், நான் எப்படி சூடாக சாப்பிட முடியும்னு நீங்கள் கேட்பீங்க. இப்போ நிறைய ஹாட் பாக்ஸ் நிறைய வந்திருக்கு. ஹாட் பாக்ஸ், அந்த பாக்ஸில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உணவை வச்சு அப்போ பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் சூடாக இருக்கும். அது மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தது நீங்கள் செய்ய வேண்டியது, மழைக்காலம், இப்போ மழை எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா நீ ஜனவரி பிப்ரவரி வரலுமே இந்த மழை இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போது வீட்டில் நாம் மிக முக்கியமான ஒரு பொருள் வச்சுருக்கணும் அப்படின்னு சொன்னால் நிலவேம்பு குடிநீர். நிலவேம்பு குடிநீரை வச்சுக்கோங்க.
எந்த காய்ச்சல் வந்தாலும் சரி, குறிப்பாக இந்த மழைக்காலங்களில் அதிகமாக வரக்கூடியது டெங்கு காய்ச்சல் தான் அதிகமாக வரும். ஏன்னா மழை நீரில் இந்த டெங்கு கொசு அதிகமாக உற்பத்தி ஆகும். அதில் தான் இனப்பெருக்கம் வந்து செய்யும். சாக்கடை நீர் தேங்கி இருக்க நீரில் வந்து அது செய்யாது. சுத்தமான தண்ணியில் மழை நீரில் தான் இந்த டெங்கு கொசு வந்து உற்பத்தி ஆகும். அதனால தான் மழை காலங்களில் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த வைரஸ் காய்ச்சல் அதிகமாக ஏற்படும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, நம்ம மழைக்காலங்களில் தேங்கக்கூடிய தண்ணிகளை வந்து என்ன பண்ணுவாங்க, சுத்தப்படுத்திடுவாங்க. உடனே உடனே அப்புறப்படுத்திடுவாங்க. மாடியில் இருந்தாலும் சரி, நம்ம வீட்டு கொல்லைப்புறத்தில் இருந்தாலும் சரி, அங்கே வந்து பிளாஸ்டிக்கோ அல்லது டயரோ அல்லது ட்ரம்மோ பூந்தொட்டியோ எதுவும் இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, கமுத்து வச்சுருவாங்க அல்லது மூடி வைப்பாங்க. ஏன்னா அதில் வந்து கொசு உற்பத்தி ஆகும். அந்த கொசு தான் என்னாகும், தொற்று ஏற்பட்ட ஒருவரை கடித்த கொசு மற்ற ஒருவரை கடிக்கும் பொழுது அந்த டெங்கு வைரஸ் பரவும். ஏடிஎஸ் இஜிப்தி என்ற பெண் கொசு பகலில் கடிக்கிறதுனால தான் இந்த டெங்கு வைரஸ் காய்ச்சல் ஏற்படுது. அப்போது நாம் என்ன பண்ணணும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இப்போது இந்த எந்த வகை காய்ச்சலாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரே ஒரு மருந்து. என்ன மருந்துனா, இம்யூனிட்டியை வந்து மெயின்டைன் பண்ணக்கூடிய மருந்து, நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடியது. அதே போல் வைரஸ் தொற்றை வந்து நீக்கக்கூடிய ஆற்றல் நிலவேம்புக்கு இருக்கிறது. நிலவேம்பு, வெட்டிவேர், விலாமிச்சம்பேர், சந்தனம், பேய்ப்புடல், கோரைக்கிழங்கு, சுக்கு மிளகு, பற்படாகம், இந்த 9 மூலப்பொருள் கலந்த நிலவேம்பு குடிநீரை தினசரி ஒரு வேளை நீங்கள் என்ன பண்ணுங்கள், 5 கிராம் பொடி, 240 மில்லி தண்ணி, அதை வந்து 60 மில்லியை சுண்டக்காய்ச்சி வடிகட்டி காலையில் ஒரு வேளை, குழந்தைங்களுக்கு 30 மில்லி, பெரியவங்களுக்கு 60 மில்லி நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டால் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும். எந்த விதமான வைரஸ் தொற்றும் நமக்கு ஏற்படாது. மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.